ஒரு அப்பாவி இளைஞனை கொன்றது தான் திராவிட மாடல் அரசுடைய சாதனையா?
முதல்ல வந்து அஜித்குமாரனுடைய இறப்பு மிகவும் துரதிருஷ்டவசமானது. அதே நேரத்தில் இதில் திராவிட மாடல் அரசை குறை சொல்கிறதுக்கு வேலையே இல்லை. என்ன காரணம்னா, ஓரிரண்டு நிகழ்வுகள் அங்கங்கு நடக்கும் பொழுது அரசு அதை தட்டி கேட்க தவறினால் நீங்கள் திராவிட மாடல் அரசு மீது குறை சொல்லலாம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை சென்ற ஆட்சியில் இதே சாத்தான்குளத்தில் தந்தை மகன் இரு நபர்கள் போலீஸ் லாக்கப்பில் இறந்து போகிறாங்க, லாக்கப் டெத்து. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ நம்ம திராவிட மாடல் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது போல் நடவடிக்கை எடுக்கவில்லை.
ஓகே சார், என்ன மாதிரியான தண்டனை கிடைத்தால் ஆண்டுகள்
இந்த இந்த வழக்கில் வந்து இது கொலை வழக்கு. கொலை வழக்கில் ரெண்டே ரெண்டு தண்டனை தான். ஒன்று ஆயுள் தண்டனை, இல்லைன்னா மரண தண்டனை.
காவல்துறை சமீப நாட்களாகவே சமீப வருட இந்த வருடங்களாகவே அவங்களுடைய அதிகாரத்தை ஒரு எக்ஸ்ட்ரா பயன்படுத்துறாங்க. முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இல்லைங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படுது.
த தவறா தவறான செய்தி.
அதோடைய விளைவாகத்தான் இது நடக்குதா?
நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கிற நோக்கத்தில் கேள்வி கேட்கறதா தான் தெரியுது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதிமூணு பேர் கொலையான பிறகு பத்திரிகையாளர்கள் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அவர்களை சந்தித்து என்ன நடந்தது என்று கேட்கும் பொழுது, நானும் உங்களை போல் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன், எனக்கு யார் சுட உத்தரவிட்டார்கள் என தெரியாதுன்னு சொன்ன முதலமைச்சர் வாழ்ந்த தமிழ்நாடு. அதே இன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு ஆறு போலீசாரை இடைநீக்கம் பண்றாங்க. அவங்க பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து உடல்ல எட்டு இடங்கள்ல காயம் இருக்கு என்று முதலமைச்சருக்கு தெரிந்தவுடன் உடனடியாக எந்த பாரபட்சமும் இல்லாமல் கைது செய்து அவர்களை சிறைக்கு அனுப்புங்கள், சிறைக்கு அனுப்புறாரு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திராவிட மாடல் அரசு எத்தனையோ சாதனையை செஞ்சிருக்கு அப்படிங்கிற புகழாரத்தை நாளிதழில் பார்க்குறோம், எல்லா விளம்பரங்களில் பார்க்குறோம். ஒரு அப்பாவி இளைஞனை கொன்றது தான் திராவிட மாடல் அரசுடைய சாதனையா? அதாவது லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயம் கிட்டத்தட்ட திட்டமிட்ட கொலையாக தான் பார்க்க முடியும். நீங்கள் இது அதாவது விசாரணை எதுக்கு விசாரணை, என்ன எந்த இடத்துல வச்சு விசாரணை செய்கிறாங்கன்னே தெரியாத அளவிற்கு காவல்துறை ஒரு அராஜக போக்கை கையில் எடுத்திருக்கிறாங்க. அப்படி இதுதான் தற்பொழுது எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்போ அந்த உயிரிழந்த ajithkumar எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆரம்பத்துலேருந்து இந்த விஷயத்தை பேச தேவையில்லை. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க? அதிமுக ஆட்சியின் பொழுது ஒரு விஷயம் நடக்கிறது, அதை திமுக கையில் எடுத்து ஒரு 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 எலெக்ஷனுக்குடைய தன்னுடைய சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ அதைத்தான் அதிமுகவும் செய்கிறது, அப்புறம் ஏன் இந்த கோபம் அப்படின்னு கேட்குறாங்க.
உங்க கேள்வி விளக்கங்கள் தவறானது. முதல்ல வந்து அஜித்குமாரனுடைய இறப்பு மிகவும் துரதிருஷ்டவசமானது. ரொம்ப ஒரு பேரிழப்பு அவருடைய குடும்பத்துக்கு. அவருடைய இடத்த யாராலையும் அந்த குடும்பத்துக்கு ஈடு செய்ய முடியாது. அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இதில் திராவிட மாடல் அரசை குறை சொல்கிறதுக்கு வேலையே இல்லை. என்ன காரணம்னா, ஓரிரண்டு நிகழ்வுகள் அங்கங்கு நடக்கும் பொழுது அரசு அதை தட்டி கேட்க தவறினால் நீங்கள் திராவிட மாடல் அரசு மீது குறை சொல்லலாம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை இருபத்தெட்டு ஆறு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விசாரணைக்காக ஒரு இளைஞர் அஜித் என்ற இளைஞரை அழைத்து செல்கிறார்கள். அங்கு ஏதோ நடக்கிறது. அவர் மர்மமான முறையில் இறந்து போகிறார். அன்னைக்கே வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஆறு போலீஸாரும் இடைநீக்கம் செய்யப்படுகிறார்கள். அதன் பிறகு வந்து என்ன நடந்ததுங்கிறது பிரேத பரிசோதனை அறிக்கை தான் சொல்ல முடியும். கா அது என்ன காயங்கள், கொலையா என்ன என்று சொல்ல முடியும். அதற்காக அரசு வந்து காத்திருந்தது. நேற்று பேர பிரேத பரிசோதனை அறி அறிக்கை வெளி வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் அந்த பிரேதத்தின் மீது பரிசோதனை செய்யப்பட்டு விரிவான அறிக்கை மதுரை ராஜாஜி மருத்துவ மருத்துவமனை மருத்துவர்களால் வெளியிடப்பட்டது. அதில் உடலில் வந்து ஒரு ஏழு எட்டு இடங்களில் காயங்கள் என்ற போ என்ற செய்தி முதலமைச்சரை எட்டிய உடனடியாக அதில் ஐந்து காவலர்களின் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய சொல்லி கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்று காலை அதிகாலை நான்கு மணி அளவில் மாஜிஸ்ட்ரேட்டிடம் அவர்கள் முன்னிறுத்தப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தார்கள், அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதனால் இதில் திராவிட மாடல் அரசை குறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் நடந்த உடனடியாக நடவடிக்கை எடுப்பு எடுக்கப்படுகிறது. அந்த நடவடிக்கைக்கு பிறகு மேல் நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. முதலிலே அவர்கள் வந்து இடைநீக்கம் செய்யப்படுகிறார்கள். பின்பு அவர்கள்தான் அந்த கொலையில் ஈடுபட்டார்கள் என்பது தெரிய வரும் பொழுது அவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை கொலை குற்றத்திற்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் காவல் அதிக நேற்று அவர்களை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தாச்சு. சென்ற ஆட்சியில் இதே சாத்தான்குளத்தில் தந்தை மகன் இரு நபர்கள் லாக்க வந்து போலீஸ் லாக்கப்பில் இறந்து போகிறாங்க, லாக்கப் டெத்து. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ நம்ம திராவிட மாடல் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது போல் நடவடிக்கை எடுக்கவில்லை. நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு தான் அது கொலை வழக்காக மாற்றப்பட்டது. நீதிமன்றம் தலையிட்ட பிறகுதான் அந்த வழக்கு வேகம் சூடு பிடித்தது. இது இதில் வந்து அந்த மாதிரி இல்லை. நீதிமன்றம் விசாரணைக்கு முன்பே அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது திமுக அரசு எடுத்த துரித நடவடிக்கை போல் எடுத்திருந்தால் திமுக அதை கையில் எடுத்திருக்காது. அன்றைய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அதை கையாலாகாத தனத்தினால்தான் திமுக அதை கையில் எடுத்தது. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் உடனடியாக உயர் அதிகாரிகளை கூட்டி என்ன நடந்தது என விசாரித்து இடைநீக்கம் செய்து பின்பு அவர்கள் கைது செய்தாச்சு. அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? உடனே தூக்கில் போட முடியாது, உடனே தண்டனை கொடுக்க முடியாது. நீதிமன்ற விசாரணை இருக்குது. அது விசாரணைக்கு பின் தான் அவங்க குற்றம் இழைத்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு உரிய தண்டனை இந்த அரசு பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதம் வேறுபாட்டுக்கும் எந்த வித கருத்து மாற்றத்துக்கும் இல்லை.
இல்லை சார், இப்போ
இந்த இந்த அரசை பொறுத்த வரையும் திராவிட மாடல்னா என்ன அப்படிங்கிறத முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தெளிவாக மக்களுக்கு தெரிவிச்சிட்டார். என்னன்னா, எங்கள் அதிகாரிகளே தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். No man is high above the law, rule of law. சட்டத்தின் ஆட்சி தனது கடமையை செய்யும். Law will take its own course. சட்டம் தான் கடமையை செய்யும். அது எந்த அதிகாரியாக இருந்தாலும் தவறு என்று வந்தால் நிச்சயமாக நான் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன். யாராக இருந்தாலும் சரி, எனக்கு சட்டம் முக்கியம், மக்கள் முக்கியம், மக்கள் உயிர் முக்கியம். தவறு இழைத்தவர் யாராக இருந்தால் மனுநீதி சோழன் போல இந்த விஷயத்திலே திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். அதனால் இது ஏதாவது எதிர்கட்சிகளுக்கும் உங்களை போல் மீடியாவுக்கும் ஏதாவது வெறும் வாய்க்கு அவல் கிடைக்குமான்னு பார்க்குறீங்க. ஒன்று ரெண்டு அவல் கிடைக்கிது, அதையும் உங்கள் உங்களை மெல்ல விடுறதில்லை. ஏன்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்துடுறாங்க. அதனால் இதை வந்து எந்த விதத்துலையும் நீங்கள் அரசியலே ஆக்க முடியாது.
இல்லை சார், இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதை முன்கூட்டியே இந்த நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கான தடுப்பு சாத்தியக்கூறு என்னன்னா, காவல்துறையை நேரடியாக கட்டுப்பாட்டில் வச்சு முதல்வர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. காவல்துறை சமீப நாட்களாகவே, சமீப வருட இந்த வருடங்களாகவே அவங்களுடைய அதிகாரத்தை ஒரு எக்ஸ்ட்ரா பயன்படுத்துகிறாங்க. முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இல்லைங்கிற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படுது.
த தவறா தவறான செய்தி.
அதோடைய விளைவாகத்தான் இது நடக்குதா? ஆ
முதல்வருடைய முழுமையான கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறது. யாரும் தங்களுடைய அதிகாரத்தை மீறவில்லை, அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செயல்படுகிறார்கள். காவல்துறை மக்களின் நண்பன் என்ற போர்வையில் தான் இன்றைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு இடத்தில் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடைபெற்றது என்பதற்காக ஒட்டுமொத்த காவல்துறையும் நாம் குறை சொல்லக்கூடாது.
இல்லை சார், சமீபத்தில் ஏ ஏடிஜிபி கடத்தல் வழக்கில்
சொல்றது புரியுதா? இந்த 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 சம்பவம் இந்த சம்பவத்தை வந்து நம்ம நியாயப்படுத்த முடியாது.
ம்
இந்த சம்பவத்தால் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு குடும்பம் தன்னுடைய மகனை இழந்திருக்கிறது, தமிழகம் தன்னுடைய ஒரு ம ஒரு ம ஒரு குடிமகனை இழந்திருக்கிறது. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் அதற்காக முதலமைச்சரை குறை கூறுவது என்பது தவறு. ஏன்னா முதலமைச்சர் அதன் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் குறை சொல்லுங்க. துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதன் பிறகு நீங்கள் இதில் வந்து முதலமைச்சர் தான் பொறுப்புன்னு சொன்னீங்கன்னா அது உங்களுடைய நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கிற நோக்கத்தில் கேள்வி கேட்கறதா தான் தெரியுது. அதாவது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதிமூணு பேர் கொலையான பிறகு பத்திரிகையாளர்கள் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அவர்களை சந்தித்து என்ன நடந்தது என்று கேட்கும் பொழுது, நானும் உங்களைப் போல் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன், எனக்கு யார் சுட உத்தரவிட்டார்கள் என தெரியாதுன்னு சொன்ன முதலமைச்சர் வாழ்ந்த தமிழ்நாடு. அதே இன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு ஆறு போலீசாரை இடைநீக்கம் பண்ணுறாங்க. அவங்க பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து உடலில் எட்டு இடங்களில் காயம் இருக்கு என்று முதலமைச்சருக்கு தெரிந்தவுடன் உடனடியாக எந்த பாரபட்சமும் இல்லாமல் கைது செய்து அவர்களை சிறைக்கு அனுப்புங்கள்னு சிறைக்கு அனுப்புறாரு. இதுக்கு மேலே என்ன சார் அதில் பண்ண முடியும்?
சரி, குறிப்பா நீங்க
துபாயில் நீங்கள் அந்த காலத்தில் ஹமுராபி கோட் ஆஃப் லான்னு ஒன்று உண்டு. Eye for an eye, tooth for a tooth அப்படின்னு வந்து உடனே எடுத்து துப்பாக்கி எடுத்து சுட முடியாது. இன்றைக்கி மனித உரிமை அது இது ஏகப்பட்ட இது இருக்குது. ஒரு முதலமைச்சர் என்ன செய்யணுமோ அதை தெளிவாக செய்திருக்கிறார். தயவு செய்து அதை கொச்சப்படுத்தாதீங்க. துரிதமாக செயல்படக்கூடிய முதலமைச்சர் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த உடனே சில மணி நேரத்திலே அதை முழுமையாக அலசி ஆராய்ந்து தவறு நடந்திருக்கிறது என்று தெரிந்தவுடன் நடவடிக்கை எடுத்திருக்கார். வேற என்ன சார் செய்ய முடியும்?
அதான் சார், இப்போ நீங்கள் ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வில் இப்போ தனிப்படை காவல் அந்த ஒரு ஐந்து பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கு ஆறு பேர்னு நினைக்கிறேன். ஆறு பேருக்கும் என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்? இதனுடைய இதை கட்டுப்படுத்துவதற்கு ஆ
இதில் ஒரே ஒரு விஷயம், உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சாகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும், யாருமே தப்ப முடியாது. இதில் சட்டம் தான் கடமையை செய்து இதில் அவங்க சாட்சியை கலைக்கிறதுக்கோ வேறு வழிக்கோ வேலை இல்லை. ஏன்னா உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதே போல் மிக விரைவாக இந்த வழக்கினுடைய விசாரணை நீதிமன்றத்தில் அரசாங்கத்தால் கொண்டு வரப்படும். குற்றவாளிகளுக்கு குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் குற்றம் இழைத்தது நிரூபணம் செய்யப்பட்டால் உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தரப்படும். அதில் எந்த மாற்று கருத்துக்குமே இடம் இல்லை. No compromise where there is an offence was committed. அதான் முதலமைச்சரோட ஸ்டாண்டு. என்னன்னா, ஒரு குற்றம் இழைக்கப்பட்டால் அந்த குற்றம் அந்த அந்த குற்றம் இழைக்கப்பட்டது தெரிய வந்தால் சட்டம் தன் கடமையை செய்யும், யாரும் தலையிட முடியாது. அதுவும் இந்த மாதிரி ஒரு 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 ஸ்ட்ரிக்டான முதலமைச்சராக எனக்கும் ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது, முப்பது வருஷம் வழக்கறிஞராக இருக்கேன், பல்வேறு கொலை வழக்குகளை நடத்தியிருக்கேன், அரசு சார்பும் நடத்தியிருக்கேன், எதிர்த்தும் நடத்தியிருக்கேன், பார்த்துருக்கேன். இந்த போல துரிதமாக ஒரு முதலமைச்சர் தலையிட்டு நடவடிக்கை எடுத்தது இந்தியாவிலே இதான் முதல் முறை.
ஓகே சார், என்ன மாதிரியான நான் தண்டனை கிடைத்தால், இப்போ நீங்கள் ஒரு வழக்கறிஞரும் கூட, அப்படி இருக்கும் பொழுது காவல்துறையுடைய சமீ சில நாட்களில் சில செய்கிற தவறு அது களங்கம் ஏற்படுத்துதுன்னு ஒத்துக்கணும். இப்போ இந்த ஆண்டுகளில் குறிப்பிட்ட ஆண்டுகள்
இந்த இந்த வழக்கில் வந்து இது கொலை வழக்கு.
ஆ
கொலை வழக்கில் ரெண்டே ரெண்டு தண்டனை தான். ஒன்று ஆயுள் தண்டனை, இல்லைன்னா மரண தண்டனை. ரெண்டில் ஏதோ ஒரு தண்டனை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். அதான் சொல்ல போனால் இதில் குற்றம் இழைத்தவர்களுக்கு இனி சமுதாயத்தில் வாழ்வதற்கு வழி இல்லை, தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும்.
இப்போ குறிப்பிட்டு இந்த குற்றம் செய்யப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் மட்டும் இருந்து கொண்டு, இன்னொன்று யார் இவர்களை அந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணா, ஒரு மேலிட அதிகாரி அப்படிங்கும்போது காத்திருப்போர் பட்டியலில் எஸ்பியை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா விசாரணை அவர்களை நோக்கியும் நகருமா அல்லது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளோடு முடிந்து விடுமா?
இல்லை, இந்த வழக்கு சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை நடைபெற்று வருது.
ஆமாம்,
அந்த சூழலில் இது சம்பந்தமாக நான் கருத்து கூறினா நல்லா இருக்காது.
ஓகே.
ஏன்னா இதை வந்து உயர்நீதிமன்றம் தன்னுடைய கையில் எடுத்துக்கிச்சு. இப்போ விசாரணையை நான் கைது செஞ்சு அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பின வரையும் தான் நான் கருத்து சொல்லலாம்.
உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்வில் விசாரணைக்கு இருக்கக்குள்ள அதை தாண்டி நம்ம கருத்து சொல்கிறது சட்டத்தின்படி ஏற்புடையது அல்ல.
ம்.
That is reserved since it is pending before the division bench of the Madurai Madurai division bench of the Madras High Court. Madurai பெஞ்சில் இருக்குது.
Okay sir. இப்போ இந்த நிகழ்வை நீங்கள் கூறினாலும் ஓகே, உடனடியாக நடவடிக்கை எடுத்தாச்சு, வேறு என்ன பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வியை வைக்கும்போது சரி, இப்போ இதை ஒரு அரசியல் பார்வையில் இதை எப்படி, ஏன்னா அரசியல் கட்சி கட்சிகள் எப்படியும் அதை அரசியலாக தான் எடுக்குவாங்க. அரசியலாக எடுத்து அதை தேர்தல் நேரத்தில் ஒரு ஒரு அறுவடையாக செய்ய முடியுமாங்கிற ஒரு கோணத்திலையும் பார்ப்பாங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அதைத்தான் கையில் எடுத்துருக்கிறாங்க அதிமுக அப்படின்னு பார்க்க முடியுது. அது எந்த அளவுக்கு எடுபடுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அது வந்து மக்கள் மன்றத்தில் எடுபடாது. என்ன காரணம்னா, அவங்க ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்னு கேட்குறாங்க. Already justice done for Ajith Kumar. Ajith Kumar Ajith Kumar கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை இந்த அரசு வன்மையாக கண்டிக்குது.
மூடி மறைக்கல, குற்றவாளிகளை காப்பாற்றல.
மூடி ம மூடி மறைக்கலை, குற்றவாளியை காப்பாற்றலை, நடவடிக்கை துரிதமாக இருக்குது. அவங்க அந்த குடும்பம் இழந்ததை இந்த அரசு வந்து வருத்தப்படுது, எல்லாம் செய்யுது. அதனால் இதில் அரசியலாக்கிறதுக்கு வேலை இல்லை. இதில் ஏதாவது நடவடிக்கை இடைநீக்கம் செய்யப்படாமல், தப்பு செய்தவர்கள் கைது செய்யப்படாமல், கொலை வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருந்தால் இதை அரசியலாக்கலாம். எல்லா நடவடிக்கையும் எடுத்தாச்சு. கோர்ட்டும் சில டைரக்ஷன்ஸ் சொல்ல போகுது. மதுரை பெஞ்சில் சில டைரக்ஷன் இன்னைக்கு கூட ஏதோ ஐம்பது லட்சம் நஷ்ட ஈடெல்லாம் சொன்னதாக சொல்கிறாங்க. அதை நான் இன்னும் முழுமையாக தீர்ப்பு விவரத்தை படிக்கலை. அதனால் நீதிமன்றம் வந்து வழிகாட்டு, நீதிமன்றமும் சில அரசுக்கு வழிகாட்ட போகுது. அதன்படி இந்த அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். அஜித்குமாருக்கு நீதி, அஜித்குமார் குடும்பத்துக்கு தமிழக அரசு தான் நீதியை நிலைநாட்டுமே ஒழிய எதிர்கட்சிகள் பண்ண முடியாது.
நிச்சயமா
ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கக்குள்ளேயே இதை போல வழக்குகளில் அவங்களுக்கு கை கையா கையால் தெரியல. அப்படிங்கக்குள்ள எடப்பாடி பழனிசாமி இதை கையில் எடுத்து என்ன செய்ய முடியும்? துப்பாக்கி சூட்டை நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சாத்தான்குளத்தில் கோர்ட்டு சொன்ன பிறகு அரெஸ்ட் பண்ண எடப்பாடி பழனிசாமி இதில் எப்படி தலையிட்டு என்ன நீதி நிலைநாட்ட முடியும்? இதில் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நாலு மணிக்கு நீங்கள் தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. அதிகாலையில் அவர்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். நம்மளாம் காலைல ஏஞ்ச பிறகு டிவியை பார்த்த பிறகு தான் செய்தியே தெரியுது. அந்த அளவுக்கு அல்லும் பகலுமாக தமிழக காவல்துறை முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில், நேரடி கண்காணிப்பில், அவருடைய உத்தரவுப்படி உடனடியாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே என்ன சார்?
புரியுது சார்.
நம்ம வந்து இறப்பையோ கொலையோ நியாயப்படுத்த முடியாது சார். அதே நேரத்தில் நடவடிக்கை எடுத்ததை வந்து நீங்கள் வந்து குற்றம் சொல்ல முடியாது சார்.
ஓகே, அதான் இப்போ எண்ட் ஆஃப் the டே வந்து குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்யவில்லைங்கும் பொழுதே நாங்கள் நியாயத்தின்
இல்லை இல்லை இல்லை, அந்த உங்கள் உங்கள் ஃபைண்டிங்கே தப்பு. குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரப்படும்.
இல்லை
அதில் எந்த மாறுபட்ட கருத்து கருத்து இல்லை சார்.
அப்போ
முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பொறுத்தவரையும் ஒன்றே ஒன்று தான் sir, the king can do no wrong.
Whoever high he may be, he is not above law. Rule of law reigns in Tamil Nadu. சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் தவறு செய்தால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்களுக்கு இந்த உதாரணம் சார். இதை நீங்க உதாரணமாக வச்சுக்கலாம் சார்.
நிச்சயமா சார். இப்போ தவறு செய்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விவகாரத்தில் இதுதான் நாங்கள் நீதியை கொடுத்து விட்டோம், இதற்கு மேல் என்ன செய்ய வேண்டுங்கிற உங்களுடைய
இல்லை, கொடுத்து விட்டோம்னு இல்லை, எங்களுடைய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ஓகே,
அஜித் குமாரனுடைய இறப்புக்கு நிச்சயமாக நீதி வழங்கப்படும்.
அதற்கு முழு உறுதுணையாக இந்த அரசு இருக்கும் அப்படின்னு
இந்த அரசு முழு உறுதுணை சார், முழு முழுவதுமாக செயல்படும். அந்த குடும்பத்தோடு நாங்கள் இருக்கோம் சார். அரசாங்கம் இருக்குது சார். அந்த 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 குடும்பத்து அந்த குடும்பத்தினுடைய துக்கங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த குடும்பத்தோடு நாங்கள் இருக்கிறோம். அந்த குடும்பத்தில் ஒருவராக இருந்து திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அந்த குடும்பத்தில் ஒருவராக இருந்து தவறு இழைத்தவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுத் தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கு குறித்து பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
வணக்கம்.